தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, theni andipatti மலர் சந்தையில் பூக்களுக்கு உரிய விலை கிடைக்காததால் மூட்டை மூட்டையாக பூக்களை கீழே கொட்டி விவசாயிகள் தங்கள் எதிர்ப்பினை தெரிவித்து வருகிறார்கள். தொடர்ந்து தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் பூக்களின் விலை கடும் உயர்வால் இந்த விவகாரம் ஏற்பட்டிருக்கிறது. செண்டு மற்றும் செவந்தி பூக்களுக்கு உரிய விலை கிடைக்காத விரக்தியில் பூக்களை கொட்டி விவசாயிகள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். ஆண்டிப்பட்டி தெப்பம்பட்டி சாலையில் டன் கணக்கில் செவ்வந்தி மற்றும் செண்டு பூக்களை வீசி விவசாயிகள் தங்கள் எதிர்ப்பினை தெரிவித்து வருகிறார்கள். தங்கள் விளைவித்த பூக்களுக்கு உரிய விலை கிடைக்காததால் ஆண்டிப்பட்டி தெம்மம்பட்டி சாலையில் டன் கணக்கில் விவசாயிகள் செவ்வந்தி மற்றும் செண்டு பூக்களை வீசிச் சென்று தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலமுருகன். வணக்கம் பாலமுருகன், செய்தி குறித்தான முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சாரா. அதாவது ஆண்டிப்பட்டி தெப்பம்பட்டி சாலையில் அமைந்துள்ள மலர் சந்தையில் செண்டு செவ்வந்தி பூக்களுக்கு உரிய விலை கிடைக்காமல் மூட்டை மூட்டையாக சாலையோரங்களில் பூக்களை கொட்டிவிட்டு செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான கன்னியப்பிள்ளைப்பட்டி, ராஜதானி, முல்லையம்பட்டி, மொட்டநுத்து உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மல்லிகை, முல்லை, செண்டு, செவ்வந்தி உள்ளிட்ட பல்வேறு பூக்கள் சாகுபடி செய்யப்பட்டு அங்கிருந்து எடுக்கப்படும் பூக்கள் ஆண்டிப்பட்டி தெப்பம்பட்டி சாலையில் உள்ள மலர் சந்தையில் விற்பனைக்காக கொண்டு வரப்படுவது வழக்கம். தொடர் மழை காரணமாக தற்போது செண்டு, செவ்வந்தி உள்ளிட்ட பூக்களின் வரத்து அதிகமாக உள்ள நிலையில் முகூர்த்த நாட்கள் இல்லாத காரணத்தாலும் ஆண்டிப்பட்டி மலர் சந்தையில் பூ வியாபாரிகள் வருகை குறைவாக இருப்பதாலும் செண்டு செவ்வந்தி பூக்களுக்கு உரிய விலை கிடைப்பதில்லை. இதனால் அதிகாலையிலே கொண்டு வந்த பூக்களை மாலை வரை விற்பனையாகாமல் வேதனையுடன் விவசாயிகள் சாலையோரத்தில் கொட்டி செல்கின்றனர். இது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நேற்று காலை கொண்டு வந்த செண்டு மற்றும் செவ்வந்தி பூக்களுக்கு உரிய விலை கிடைக்காமல் மாலை வரை காத்திருந்த பூ விவசாயிகள் டன் கணக்கிலான செவ்வந்தி செண்டு பூக்களை மூட்டை மூட்டையாக கொட்டிவிட்டு சென்றுள்ளனர். பூக்களுக்கு உரிய விலை கிடைக்காமல் வேதனை அடைந்துள்ள விவசாயிகள் பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் அப்போதாவது உரிய விலை கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பிலும் காத்திருக்கின்றனர். சாரா.
விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன்.